Makkal Weatherman வானிலை அறிக்கைக்கு புதிய பார்வையாளர்களாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளுங்கிற எனேபிள் பண்ணிக்கோங்க. மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு உண்மையாகவே மழை பெய்தால் மட்டும் ஷேர் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக என்ன சொன்னால், இந்த டிட்வா புயல் என்னாச்சு, ஏன் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் நம்ம எதிர்பார்த்த அளவில் மழை கொடுக்கவில்லை, இதுக்கப்புறம் கொடுக்க வாய்ப்பு இருக்குதா, இதுக்கப்புறம் எப்படி மழைப்பொழிவு அமைய போகுது, இது எப்படி பயணிக்க போகுது என்பதை அனைத்து கேள்வியும் முழுமையாக பார்ப்போம். அறிக்கையை முழுமையாக பாருங்கள். இது குறிப்பாக ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ந்து ஆய்வுக்கு பிறகுதான் இந்த அறிக்கையானது வெளியிடப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இது எனது முழுக்க முழுக்க தனிப்பட்ட அறிக்கை என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்சமாக எங்கெங்கெல்லாம் ம மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி மூணு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. திருவெங்காடு அந்த லைனில் மழை பெஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தரங்கம்பாடியில் பாஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நெடுவாசலில் பதினாறு சென்டிமீட்டர், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் தான், நெடுவாசலில் பதினாறு பதினாறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நம்ம கடலோரத்தில் மாவட்டத்தில் அறிவித்ததில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதிகப்படியான மழை வந்திருக்கு. மீண்டும் இன்று, நாளை, நாளை மறுநாள் வரைக்கும் மழைப்பொழிவானது நீடிக்கும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு சொன்னதுபடி மழைப்பொழிவானது அமைந்து வருகிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கொள்கிறேன். உள்பகுதி, அதாவது உள் மாவட்டம், இந்த அரியலூர் மற்றும் திருச்சி, கரூர் மற்றும் அதன் ஒட்டிய பகுதிகள், சேலத்தோட கிழக்கு பகுதிகள் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு மட்டும்தான் மழைப்பொழிவானது ரொம்ப பெரிய அளவு எதிர் எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் சிறிய அளவு தான் கொடுத்து வருகிறது. ஒரு நாலு சென்டிமீட்டருக்குள்ளே தான் மழைப்பொழிவானது அமைந்து வருகிறது. இது மாற்றத்துக்கு உட்பட்டது. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். இன்று மதியத்துக்கு மேல் அல்லது இரவு நேரங்களில் மழைப்பொழிவானது தொடங்கிவிடும். நாளை அதிகாலை, நாளை காலை, மாலை வரைக்கும் மழைப்பொழிவானது டெல்டா மாவட்டங்களில் நீடிக்கக்கூடும் என்பதின் இது எனது தனிப்பட்ட கருத்து. தொடர் ஆய்வுக்கு முடிவுக்கு பிறகுதான் அறிவிக்கிறேன். ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ந்து ஆய்வுக்கு பிறகுதான் இந்த அறிக்கையானது வெளியிடப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் வேளாங்கண்ணி மற்றும் பன்னெண்டு சென்டிமீட்டர் எங்கன்னா குறிப்பாக நாகப்பட்டினம் மாநகரத்தில் பதினாலு சென்டிமீட்டர், வேளாங்கண்ணியில் பன்னெண்டு சென்டிமீட்டர், வலிவலத்தில் எட்டு சென்டிமீட்டர் மற்றும் நாலு வேதபதியில் பதிமூணு சென்டிமீட்டர், தோப்புத்துறையில் பதினாலு சென்டிமீட்டர், திருவண்ண கண்ணபுரத்தில் பாஞ்சு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் தான் எல்லாம். திரும மருங்கல்ல பாஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்துவாதியில் வந்து பதிமூணு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு மற்றும் பாம்பனில் ஒம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, புல்லூரில் பதினாலு சென்டிமீட்டர், கருங்கல்குடியில் பதினோரு சென்டிமீட்டர் மற்றும் திருவடனை பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பெய்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெ பெரிய அளவு மழைப்பொழிவானது பத்து சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. மலையனூர் மலையூரில் வந்து ஏழு சென்டிமீட்டரு. அதற்கு அடுத்தபடியாக அரசன் குளத்தில் அரசன் குளம் மேல் பாதிங்கிற ஊரில் வந்து எட்டு சென்டிமீட்டர் போன்ற பகுதிகள் மற்றும் ஏம்பலில் ஏழு சென்டிமீட்டர் மற்றும் மீமிசலில் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. மற்றும் கோட்டைப்பட்டினத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. மற்றும் அரிய யானைப்பட்டியில் ஆறு சென்டிமீட்டர், கற்பகக்குடியில் ஏழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. ஆலங்குடியிலும் குறிப்பாக ஆறு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர்லேயும் ஏழு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. நீலகிரி அதாவது தஞ்சாவூர் நீலகிரி தெற்கு தோட்டம்னு சொல்லுவாங்க, ஏழு சென்டிமீட்டர், வல்லத்துலேயும் ஏழு சென்டிமீட்டர் மற்றும் ஈச்சங்கோட்டையில் ஏழு சென்டிமீட்டர் மற்றும் பச்சூரில் ஏழு சென்டிமீட்டர் மற்றும் பழன்புதூரில் ஏழு சென்டிமீட்டர், கிருஷ்ணாபுரத்து அந்த பெரிய நாயக்கன்புரத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். பெரும்பாலான இடத்துங்கள ஆறு சென்டிமீட்டர்லேருந்து ஏழு சென்டிமீட்டரும் அமைந்திருக்கும். ஒரு சில இடங்களில் அந்த இன்னும் தரவுகள் வரவில்லை. எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் அமைஞ்சிருக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவாரூர் மாவட்டம் பேலமில் பன்னெண்டு சென்டிமீட்டர், வடுக்கல்குடியில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பெய்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிட்டு கடலூர் மாவட்டத்தை வந்தீங்கன்னா கயல் பட்டில் பத்து சென்டிமீட்டர், குடிக்காடில் ப பத்து சென்டிமீட்டர், கடலூர் மாநகரத்தில் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வயல்மூரில் வந்து ஏழு சென்டிமீட்டர், உத்தம சோழமங்க சோழமங்கலத்தில் வந்து பத்து சென்டிமீட்டர் மற்றும் டி புதூரில் வந்து எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. குறிப்பாக பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த மழைப்பொழிவானது அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பரவலாகவே ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது அமைந்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக இந்த சிஸ்டம் வந்துட்டு ஒரே இடத்துல நீடிக்க போகுது. நீடிப்பதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குளிரோடு சேர்ந்த காற்றுடன் சேர்ந்த மழையாக தான் அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல மட்டும் ஏதோ ஏழு சென்டிமீட்டருக்கு பதிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையிலும் அதேபோல் கனமழை பெய்திருக்கலாம். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அதாவது இன்று மதியம் அல்லது இரவுக்கு மேல் மழைப்பொழிவான தீவிரமடையும். இதன் காரணமாக நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. வாய்ப்புகள் மட்டும்தான் சார், உடலியே அப்படின்னு கேட்கக்கூடாது, வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். மற்றும் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கக்கூடும் இரவு நேரங்களில் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குறுகிய நேரத்தில் பத்து பாஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது இருக்கும். திருச்சியில் பொறுத்த வரைக்கும் திருச்சியிலையும் கண்டிப்பாக மழைப்பொழிவானது அமைய உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது, மித்தபடி பெரிய எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பத்து சென்டிமீட்டருக்கு மேலே தான் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். பத்து சென்டிமீட்டர்லேருந்து இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்குள்ளே திருச்சியில் மழைப்பொழிவானது கண்டிப்பாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது பத்து சென்டிமீட்டர்லேருந்து இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்குள்ளே அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்த அறிவிப்புகளில் இன்னும் டீட்டெயிலாக அறிவிக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.